ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வெயிட் லாஸ்க்கு ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர மல்லி வச்சுருக்கேன். கொத்தமல்லின்னு சொல்லுவாங்கள்ல, கொத்தமல்லி தூள் அரைக்க அந்த மல்லி. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரகம் வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோம்பு, ஃபெனல் சீடை அண்ட் கியூமன் சீடை, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொரியாண்டர் சீடு. இது மூணும் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டிலில் கரெக்டாக ஒரு ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து இதை நல்லா வந்து சுடுதண்ணி, ஆக்சுவலாக தண்ணி நல்லா கொதிக்குது. ஸோ இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற ஹாட் வாட்டர் இதில் நம்ம வந்து ஆட் பண்ணி கரெக்டாக ஒரு டம்ளர் வந்துச்சா. இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த சீடில் இருக்கக்கூடிய சத்தெல்லாம் கொதிக்க வச்சோம் அப்படின்னா ஃபுல்லாக எவாப்ரேட் ஆகிடும். ஸோ கொதிக்க வைக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணியோட கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா இதோட கலர் சேஞ்ச் ஆகி இந்த தண்ணியோட கலரும் வந்து ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடும். இது ஓரளவுக்கு அரைப்பதம் வந்து வெந்த மாதிரி ஆகிடும். ஏன்னா ஹாட் வாட்டரில் வந்து போகிறதுனால. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டிங்க அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா நல்லா வந்து ஊறிடும் அந்த ஹாட் வாட்டரில். ஸோ ஊறினதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு வந்து டூ டு த்ரீ மினிட்ஸில் காட்டுறேன் பாருங்கள். நல்லா அந்த ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா க்ளோஸ்அப்பில் வந்து காட்டுறேன் பாருங்கள். அந்த சீடெலாம் எந்த அளவுக்கு வந்து நல்லா ஊறி போய் இருக்குது, நல்லா அப்படியே புஃப்னு இருக்குன்னு பாருங்கள். தண்ணியோட கலரை வந்து நீங்களே பாருங்கள், நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும் முன்னாடிக்கும் இப்போக்கும். ஸோ இதை வந்து காலைல வெறும் வயிற்றுல நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டதுக்கப்புறம், காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட் சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு எப்பெல்லாம் தண்ணி வந்து குடிக்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் இந்த தண்ணியை நீங்கள் வந்து குடிச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் நல்லா கிராஜுவலாக வந்து நீங்கள் வந்து வெயிட்ல வந்து லாஸ் ஆகாத நீங்களே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமான விஷயம், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே குடிக்கலாம். நீங்கள் வந்து ரெண்டு வாட்டி மூணு வாட்டி குடிக்க முடியாட்டியும் அட்லீஸ்ட் காலைல வெறும் வயிற்றுலையும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் கண்டிப்பாக வந்து குடிக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நல்லா உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த ட்ரிங்க் வந்து குடிச்சிட்டு எப்படி ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த ட்ரிங்க் ரொம்பவே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ப்ரெக்னன்சி லேடிஸ், பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறீங்க எல்லாருமே இதை வந்து குடிக்கலாம். வயசானவங்க, சின்ன குழந்தைங்க கூட இதை அழகாக வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு குழந்தையா இருந்துச்சு அப்படின்னா வடிகட்டி வெறும் தண்ணியை மட்டும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். நல்ல டைஜஷன் ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்து ரிசல்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.